இவ்வுலகில் வாழுகின்ற அனைத்து உயிரினங்களுக்கும் வாழ்க்கையை வாழ இரண்டே இரண்டு தெரிவுகளே இருக்கின்றன. ஒன்று ஆன்மீக வழியில் செல்வது, மற்றையது பௌதீக வழியில் செல்வது. பௌதீக வழி என்பது எம் கண்ணுக்கு புலப்படுகின்ற இவ்வுலகில் கிடைக்கக்கூடிய நுகர்ச்சிகளை எம் புலன்களுக்கு விருந்தாக்கி அதன் மூலம் இன்பங்களை அனுபவித்து வாழும் வாழ்க்கையாகும். இவ்வழியில் செல்பவர்கள் கண்களுக்கு குளிர்ச்சியானவை, காதுகளுக்கு இனிமையானவை, மூக்குகளுக்கு வாசனையை தரக்கூடியவை, வாய்க்கு ருசியானவை மற்றும் சரீரத்திற்கு இதம் தரக்கூடியவை ஆகியவற்றின் மீது ஆசை கொண்டு அவ்வாசை கிடைக்கும் நேரங்களில் இன்பமாகவும் அவ்வாசை கிடைக்காத சந்தர்ப்பங்களில் துன்பமாகவும் இருமையான உலகில் வாழ்வார்கள். இவ்விருமை இவர்களை எந்நேரமும் சுழற்றிக் கொண்டே இருக்கும். இன்பம் மிகுதியாய் கிடைக்கும் போது ஆணவமும், துன்பம் மிகுதியாய் கிடைக்கும் போது கோபம் மற்றும் குரோதமும் இவர்களை ஆட்கொள்வதால் இவ்வழியில் செல்பவர்கள் மீளா சுழற்சிகளுக்கு ஆளாகி அல்லல் படுவார்கள். ஆன்மீக வழி என்பது கண்ணுக்கு தெரிகின்ற பௌதீக உலகைத் தாண்டி இப்படைப்பிற்கு மூலகர்த்தாவாக விளங்குகின்ற மெய்ப்பொருளை அறியும் மெய்ஞானத்தை உணர்ந்து அம்மெய்ப்பொருளுக்கும் எம் ஆன்மாக்களுக்கும் உண்டான தொடர்பை அறிந்து எம் உடலை பௌதீக உலகின் ஒரு பாகமாகவும் ஆன்மாவை மெய்ப்பொருளின் ஒரு பாகமாகவும் விளங்கி ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களோடு இவ்வுடலால் கட்டுண்டு கிடக்கும் எம் ஆன்மாக்களின் பற்றுக்களை நீக்கி மெய்ப்பொருளோடு இணைக்கும் பேரின்பத்தை நோக்கமாக கொண்டு வாழும் வாழ்க்கையாகும். இவ்வழியில் செல்பவர்கள் யோக வழியில் சென்று பௌதீக உலகின்பால் புலன்கள் கொண்டிருக்கும் ஆசைகளை நிறுத்தி செய்யும் செயல்களில் பற்றுக்களை அகற்றி மெஞ்ஞானத்தை அறிந்து மெய்ப்பொருளின் மீது பக்தி கொண்டு அதனை அடைய முயல்வார்கள். இவர்கள் எல்லா ஆன்மாக்களையும் மெய்ப்பொருளின் பாகமாக காண்பதால் உயர்வு, தாழ்வு மற்றும் நிறவேறுபாடுகள் காண்பதில்லை. அத்தோடு இவர்களின் செயல்களில் பற்றில்லாததன் காரணத்தால் வெற்றி, தோல்வி மற்றும் இன்பம், துன்பம் ஆகிய இருமைகள் இவர்களை ஆட்கொள்ளாது. எல்லாவற்றையும் சமமாக எடுத்துக்கொண்டு செய்ய வேண்டிய காரியத்தை செவ்வனே செய்வார்கள். இதனால் ஆணவம், கோபம், குரோதம் மற்றும் பொறாமை எனும் தீய குணங்கள் இவர்களை பீடிப்பதில்லை.